அக்தர் தான் ஒரு டஃபஸ்ட் பேட்டர் அப்படின்னு சொன்னார். சச்சினை சொல்லலை, ஷேவாக சொல்லலை, உங்களை சொன்னார். அது எப்படி பார்க்குறீங்க சார்?
எனக்கு அட்வைஸ்னா சச்சின் டெண்டுல்கரோட அட்வைஸ் 2003 அந்த கேம்ப்ல அவரோட நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். அனில் கும்ப்ளே தமிழ் நல்லா பேசுவார். ஸோ அனில் கும்ப்ளே என்னோட நல்ல தோஸ்த் அந்த டைம்ல இந்தியன் டீம்ல. வாப்பா சாப்பிடலாம்ப்பா, ரசம் சாதம் சாப்பிடலாம்ப்பா, இங்க போலாம்ப்பா. எனக்கு தெரிஞ்சு கம்பீர் வந்து இந்தியன் டீம் கேப்டனாக ஆயிருக்கணுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு போலர்ஸ் ஃப்ரெண்ட்லி கேப்டன்னு, போலர்ஸ் மேலே நிறைய நம்பிக்கை வச்சு.
பட் நீங்கள் வந்து கங்குலியோட கேப்டன்சியில் அவர் வந்து எப்பயுமே ஃபாஸ்ட் பவுலர்ஸோட கேப்டனாக தான் பார்த்துட்டு இருந்தோம். அவரோட கேப்டன்சியில் உள்ள என்ட்ரு ஆனீங்க. தென் அந்த டைம் எப்படி சார் இருந்துச்சு? ரோஹித் சர்மா சொன்னார், நான் போகும்பொழுது யாரும் பேசலை, அப்புறம் யுவராஜ் சிங் தான் வந்து பேசினாரு அப்படிங்கிற மாதிரி. பஸ்ஸில் போகும்போது எப்படி சார் இருக்குது? அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்லாம் எப்படி இருந்துச்சு?
இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு Brett Lee, நான் தமிழ்நாடுக்கு Bala-Lee அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ கண்டிப்பாக எங்கே போனாலும் சார்கிட்ட இந்த 2-3 விஷயங்கள் கேட்டுருவாங்க. அதாவது பாகிஸ்தான் டூர் சொல்லுங்கள் சார், அங்கே என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள் சார், அங்கே முஷரஃப் என்ன சொன்னார் சொல்லுங்கள் சார், அதுக்கப்புறம் உங்கள் ஹேட்ரிக், இந்த விஷயங்களை நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க. சாரோட யூடியூப் சேனலையும் வரும்போது பார்த்துருவீங்க கண்டிப்பாக. பட் அதை தாண்டி எனக்கு நிறைய பர்சனலாக, ஏன்னா 2004 நான் சொல்லுவேன் சார், பாகிஸ்தான் எல்லாருக்கும் விஜயகாந்த் ஞாபகம் வருவார், ஷேவாக்கு ஞாபகம் வருவார். ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு அப்போ உங்களை தான் ஞாபகம் வரும். ஸோ என் கூட வந்து அதாவது பாலாஜி இருக்கார், இவருக்கு இன்ட்ரோ தேவையில்லை. பட் ஆனால் எனக்கு அந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன் சார். என்னென்னா, ஸோ கண்டிப்பாக welcome பண்ணிடுறேன். So welcome sir.
நன்றி நன்றி, thanks cricananda, ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. Keep doing this and wish you all the best.
Thank you sir. நீங்களாம் ஒரு மாதிரி ஐடோல் இன்ஸ்பிரேஷன். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட் டிவியில் பார்க்கும்போது ஏய் அப்பா பார்ப்பா மாதிரி அப்படியே சிரிச்சுக்கிட்டே வராரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு சார்.
சிரிக்கிறதெல்லாம் இல்லைங்க, சிரிக்கிறது வெளியில இப்ப சிரிக்கலாம், அங்க 150 கிலோமீட்டர் போடும் போதெல்லாம் சிரிக்கலாம் முடியாது, உள்ள பக்கு பக்குன்னு இருக்கும்.
தெரியுது சார். ஏன்னா அக்தர் தான் ஒரு டஃபஸ்ட் பேட்டர் அப்படின்னு சொன்னார். சச்சினை சொல்லலை, ஷேவாக சொல்லலை, உங்களை சொன்னார். அது எப்படி பார்க்குறீங்க சார்?
எஸ், அது ஏன் சொன்னாலும் தெரில, பட் நான் பேட்ஸ்மேன் கிடையாதுங்க.
நிறைய ஞாபகம் இருக்கு.
நான் கான்ட்ரிபியூட் தான் பண்ணியிருக்கேன். லோவர் ஆர்டரில் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். அந்த டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸில் எஸ்பெஷலி நான், இர்ஃபான், ஜஹீர், ஹர்பஜன் சிங், அனில் கும்ப்ளே, இது மாதிரியான லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேனோட கான்ட்ரிபியூஷன் ரொம்பவே பெரிய அளவில் மேட்ச் அந்த கிராசிங் த லைனுன்னு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அந்த 20 ரன் 30 ரன் பெரிய விஷயமா ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆச்சு நாங்கள் வின் பண்ணுறதுக்கு. ஸோ எங்களோட ability at the same time Akhtar அவர் போட்டார், அந்த அளவுக்கு ஈஸிலாம் கிடையாது அக்தர் அடிக்கிறது சிக்ஸ் எல்லாம். பட் அவரோட காம்ப்ளிமெண்ட்ஸுக்கு அக்தருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த அளவுக்கு ஈஸி கிடையாது ஒரு காம்ப்ளிமெண்ட் ஃப்ரம் உங்களோட பார்டர், ஒரு அந்த side of the country Pakistan மாதிரி ஒரு ஊர்லேருந்து அவர் வந்து காம்ப்ளிமெண்ட் நம்மளுக்கு கொடுக்குறாருன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம். Thanks Akhtar for complimenting.
பொய் சொல்கிறாரு அவர். ஸ்ட்ரைட்டில் அடித்த சிக்ஸ்லாம் பேட்லாம் உடஞ்சிச்சு. அதெல்லாமே பார்க்கும்போது பேட்டு உடஞ்சிச்சு சார். பேட்டை உடைக்கும் போது அடித்த பவரா இல்லை பால் பவரா சார்?
சரி, டென்னிஸ் பால் கிரிக்கெட்டில் நாங்கள் வந்து ஒன்றே ஒன்று தாங்க, கண்ணை மூட்டு சுற்று, பால் தெரிஞ்சதுன்னா பாலை பார்க்காம சுற்று, அதுதான். ஸோ அதுதான் நார்மலாக நாங்கள் வந்து சின்ன வயசில் நிறைய அந்த கல்லி கிரிக்கெட் நீங்களே ஆடி இருப்பீங்க, ரோட் சைடு கிரிக்கெட், அது மாதிரி கிரிக்கெட்டில் வந்து நிறைய பேட் ஸ்பீட் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். எனக்கு அந்த பேட் ஸ்பீட் நேச்சுரலாக இருந்தது. பட் அந்தளவுக்கு நான் கான்சென்ட்ரேட் பண்ணல, என் பேட்டிங் மேலே நான் பெரிய அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணல. பட் எனக்கு தெரிஞ்சு எஸ் பேட் உடஞ்சுதுங்க. ஒரு பேட் இப்போல்லாம் வந்து 50,000 40,000ன்றாங்க. பட் அந்த டைமில் எஸ் ஐ மீன் பேட் இங்கே இந்தியாவுக்கு ஆடினீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் will sponsor you. So அந்த வகையில் பேட் உடஞ்சுது. பட் எஸ் அஃப்கோர்ஸ் ஒரு மெமரபிளான ஒரு டூர் அந்த சீரீஸ், பாகிஸ்தான் சீரீஸ்.
ஸோ டெஃபினட்டாக நீங்கள் சொன்ன மாதிரி பேட்டோட வேலை அப்படிங்கிறது, அதை தாண்டி இப்போது நீங்கள் வந்து கங்குலி அவர் தான் வந்து அவர் சொல்லி அவரோட புக்லேயே சொல்லியிருக்கிறார், நான் வந்து கேப்டனாக இருக்க முடியாது, இல்லை அதெல்லாம் தேவையில்ல சார். பட் நீங்கள் வந்து கங்குலியோட கேப்டன்ஸில் அவர் வந்து எப்பயுமே ஃபாஸ்ட் பவுலர்ஸோட கேப்டனாக தான் பார்த்துட்டு இருந்தோம். அவரோட கேப்டன்ஸில் உள்ளே என்ட்ரு ஆனீங்க. தென் அந்த டைம் எப்படி சார் இருந்துச்சு? ஸோ நீங்கள் அதே போல் கம்பீரோட கேப்டன்ஸ்லையும் எப்பயுமே அவங்க they want wicket அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அந்த கங்குலியோட கேப்டன்ஸில் ஆடும்பொழுது தென் அவர் உங்ககிட்ட பால் கொடுக்கும்பொழுது என்னென்ன வார்த்தைகள் சொல்லுவார் சார்?
சரி, கங்குலி வந்து ஒரு இந்தியன் டீம் கேப்டன் ஆகும் போதே ஒரு டஃபஸ்ட் பீரியடுங்க. ஒரு டிரான்சிஷன், நிறைய அந்த சர்ச்சைகள், ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட்டான ஃபேஸு இந்தியன் கிரிக்கெட்டில். ஒரு லிட்டில் பிட் அந்த ஆடியன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல நிறைய கீழே போயிருந்தது. அந்த மேட்ச் ஃபிக்ஸிங் அந்த ஸ்டேஜஸ்லாம் இருந்தது, ஒரு தேவையில்லாத விஷயம். பட் அதுலேருந்து ரீக்ரூப் பண்ண ஆரம்பித்தார். ஒரு இந்தியன் டீமே ரீக்ரூப் பண்ணார். யங்ஸ்டர்ஸ் மேலே நிறைய நம்பிக்கை வச்சு எடுத்தார். யுவராஜ் சிங், வீரேந்தர் சேவாக், ஹர்பஜன் சிங், ஜஹீர் கான், ஆஷிஷ் நேரா, நான், பதான், கம்பீர், தோனி. ஸோ இது மாதிரியான நிறைய யங் கிரிக்கெட்டர்ஸ் அவரோட கேப்டன்சி வழியாக ஆடணும். ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஏன்னா நிறைய மேட்சஸ் ஹோம் கண்டிஷனில் நல்லா ஆடுவோம். ஒரு சேலஞ்ச் ஃபார் ஒரு கேப்டனுக்கு அந்த டைமில் என்ன இருந்ததுன்னா ஓவர்சீஸ் டூர், ஒரு ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு டீம், அந்த டைமில் சரியான டீம் ஆஸ்திரேலியா. ஸோ அவங்கள எதிர்நோக்கணும்னா இது மாதிரியான ஒரு கேப்டன், ஒரு லிட்டில் பிட் அத்தாரிட்டேட்டிவ் கேப்டன்னு, உங்களை நீங்கள் உங்கள் மேலே ஒரு ட்ரஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு கேப்டன். ஸோ அந்த வகையில் கங்குலி என்னோட லிஸ்ட்டில் ஒரு டைனமிக் கேப்டன்.
சார் அதே போல் நீங்கள் கம்பீர் அவரோட கேப்டன்சி நீங்களும் அஸ்வின் வீடியோவில் வந்து நீங்கள் அவரை பற்றி சொல்லியிருந்தீங்க. ஸோ அவருமே ஒரு மாதிரி அதாவது ஸ்பின்னர்ஸ் இருந்தாலும் ஒரு அட்டாக்கிங் ஃபீல்ட் செட் ரெடி பண்ணுவார். கோர்ட்டில், அதாவது சாரி ஈடன் கார்டன்ஸில் 4 ஸ்பின்னரோட ஆடக்கூடியவர். தென் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்கள் எப்படி சார் அவரை ட்ரீட் பண்ண விதம், அவர்கிட்டேருந்து வந்த வார்த்தைகள் எப்படி சார் இருக்கும்? ஏன்னா நான் கங்குலி அண்ட் கம்பீர் ரெண்டு பேருமே ஒரு பக்கம் பெங்காலுக்கு இருந்தாங்க, தென் அதெல்லாம் தாண்டி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கேரக்டர்ஸ் தான் நான் பார்க்குறேன். எப்படி சார் அவங்களோட கேப்டன்சி?
கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு கம்பீர் வந்து இந்தியன் டீம் கேப்டனாக ஆயிருக்கணுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு போலர்ஸ் ஃப்ரெண்ட்லி கேப்டன்னு, போலர்ஸ் மேலே நிறைய நம்பிக்கை வச்சு போலர்ஸோட அந்த விக்கெட்ஸ் நீங்கள் நிறைய வாட்டி என்ன பண்ணீங்கன்னா பார்ப்பீங்கன்னா ஒரு பேட்டர்ஸ் ஓரியன்ட் கேப்டன்ஸை தான் பார்ப்பீங்க. பட் ஒரு very rarely will get to see Gambhir மாதிரியான அட்டாக்கிங் மைண்ட் செட், அந்த விக்கெட்டுக்கு போகக்கூடிய ஒரு mind set, any cost, any wicket, any condition. So ஒரு பிளேயரை பேக் பண்ணக்கூடிய அபிலிட்டி. அட் சேம் டைம் அவரோட நிறைய நான் வந்து ஒரு இந்தியா ஏ டூர், அது இல்லாமல் ஆஸ்திரேலியாவில் ஸ்காலர்ஷிப் ரெண்டு பேரும் வந்து 40 டேஸ் இருந்தோம் அடிலைடில். ஸோ நிறைய அவரோட பர்சனலான ஒரு டச் இருக்குது. ஸோ வெரி இம்பார்ட்டன்ட் ஃபேஸு. அவரோட இன்புட்ஸ்லாம், நீ பாலாஜி, நீ எனக்கு இது பண்ணு போதும், நீ தோத்தாலும் பரவாயில்ல, ரன்ஸ் போனாலும் பரவாயில்ல, அதை பற்றி நான் கவலையே இல்லை, இது வேண்டி பண்ணு அப்படின்னு ஒரு கிளாரிட்டி, ஒரு அத்தாரிட்டேட்டிவ்னஸ், அது இல்லாமல் உங்கள் மேலே அவர் கொடுக்கக்கூடிய ஒரு சப்போர்ட், அது ரொம்பவே கம்பீர்கிட்ட இருந்தது.
பெரிய வார்த்தைகள் சார். ஒரு இந்தியன் கேப்டனா ஆகிருக்கணுங்கிறது. தென் எனக்கும் ஒரு ஆசை இருந்தது. ஏன்னா ஒரு கம்பீரோட கேப்டன்ஸ்ல நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஒயிட் வாஷ் ஒன்று பண்ணது. ஸோ அந்த விஷயங்கள். தென் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு கேகேஆருக்கு மூவ் ஆகும் பொழுது, ஸோ அந்த ஒரு ஒரு பா என்ன என்ன அதாவது உங்ககிட்ட சொல்லியிருந்தாரா, இந்த விஷயத்துக்காக தான் நீங்கள் சென்னை பையன் தான், பட் இருந்தாலும் நான் உங்களை கேகேஆர் எடுக்கிறேன், எங்க என்ன என்ன ரீசன் சொன்ன ஏதாவது சொல்லியிருக்காரா சார் உங்ககிட்ட?
சி, நாங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே நிறைய என்சிஏ டேஸ்லேருந்து ஒரு complete rival, I mean competitiveness, ரைவல்ரின்னு சொல்ல மாட்டேன்.
Okay okay
ரெண்டு பேருக்கிட்டே நான் ஒரு பேட்டிங் வந்தால் நான் பாலை வாங்கி பிடுங்கி போடுவேன் அந்த என்சிஏ கேம்ப்ல பெங்களூர்ல நாங்கள் அண்டர் 19 அந்த டைம்ல.
okay okay.
So ரெண்டு பேருக்கிட்டே அந்த ஒரு பெரிய ஒரு மோதல் இருந்தது. ஒரு ஐ மீன் பூனை எலி சண்டை மாதிரி. அவர் வந்தாருன்னா நான் இங்கே இருப்பேன், நான் வந்தாருன்னா அவர் அங்கே இருப்பார். அது ஸோ அட் சேம் டைம் அது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக மாறுச்சு. Over the period of time எங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக மாறுச்சு. அது இல்லாமல் ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேரை வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட்டோட ஆடுவோம். இந்தியா ஏ டூராக இருக்கட்டும், இந்தியா மேட்சஸாக இருக்கட்டும், ஒரு அதுக்கப்புறம் லேட்டர் ஆன் கேல்கட்டா நைட் ரைடர்ஸ், ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட் வின் பண்ணுறதே ஒரு குறியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் ரெண்டு பேரும் வந்து ஒரு தாட் ப்ராசஸ் இணைஞ்சுது அந்த டைமில். ஒரு நல்ல விஷயம் எங்களோட அந்த க்ரோயிங் டேஸில் அந்த காம்படிட்டிவ்னஸ், ரெண்டு பேரோட விடா முயற்சி, அந்த டைமில் நீங்கள் வந்து ஒரு லேட்டஸ்ட் ஸ்டேஜில் அவரோட கேப்டன்சியில் ஆடினது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
சார் நல்லா இருக்கு சார் கேட்கும் போது. என்னன்னா அதாவது இதுதான் பின்னாடி இருக்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல இந்த மாதிரி நல்ல விஷயங்களா இருக்கு. நீங்க கேட்டீங்களா சார் ஃபைனல் இங்க நடந்துச்சு, எங்க ஊரு, என்னையே ஆட வைக்கல அப்படின்னு ஏதாச்சும் கேட்டீங்களா?
ஆட வைக்கல இல்லை, நான் இன்ஜூர்ட் ஆயிட்டேன்.
அப்படி
நான் குவாலிஃபயர்ஸ் 1 அந்த மேட்ச்ல ஹாம்ஸ்ட்ரிங் புல் ஆயிடுச்சு. ஸோ அதனால என்னால் ஆட முடியல. மன்விந்தர் சிங் பஸ்ல ஆடினாரு, Brett Lee ஆடினாரு ஃபாரின் இதில். நானும் பிரெண்டன் மெக்கலம் என்னால் உட்கார வேண்டியதாச்சு. ஸோ அதுதான் சேஞ்சஸ் நடந்தது. பட் வின் பண்ண ஒரு செமையான விஷயம் கேகேஆர்.
கண்டிப்பா. ஏன்னா சிஎஸ்கேயோட ஃபோர்ட்ரஸா அது இருந்துச்சு. ஏன்னா தோக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. வந்து அது மாதிரி கம்பீர் ஸோ எங்க இருந்தாலும் நான் ஒரு நைட் மேரா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வின் பண்ணாரு. சீரியஸ்லி அது ஒரு மாதிரியான ஒரு ஃபைனல் விக்டரி சார். அந்த அந்த விக்டரிக்கு அப்புறம் அங்க நடந்த அந்த அட்மாஸ்பியர் எப்படி சார் இருந்துச்சு? ஏன்னா சார் ஏன் கேட்குறேன்னா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஹேட்ரிக் வின் சிஎஸ்கே, தென் ஹோம்ல தோக்கவே இல்லை அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பா எல்லாரும் ஏன்னா முரளி விஜய் எப்பவுமே இந்த நாக் அவுட்ஸ் வந்தா அவர் அடிச்சிருவார் அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சு. சிஎஸ்கே சேப்பாக் அகைன் 3 வின்னுங்கிறது இருந்துச்சு. ஸோ அங்கே பீட் பண்ணிட்டாங்க. எப்படி சார் இருந்துச்சு?
சி, கால்கட்டால நிறைய விஷயம் வந்து என்னன்னா, ஒரு அப்ப வந்து எங்களோட மேனேஜர் ஜாய் பட்டாச்சாரியான்னு ஒருத்தர் இருந்தாரு.
ஓகே.
ஸோ அவர் என்ன சொன்னாரு, இது வந்து Calcutta West Bengal I mean அவங்களோட ஹிஸ்டரியிலேயே one of the best thing has happenedன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நாங்கள் வந்து ஒரு பரேட்லாம் போயிருந்தோம்.
ஓ
ஒரு என்டையர் ஹாலிடே கொடுத்துட்டாங்க வெஸ்ட் பெங்காலில். நாங்கள் வின் பண்ணி அங்கே போனோம். ஸோ ஒரு பரேடு, எங்கே பார்த்தாலும் க்ரௌடுங்க, ஈடன் கார்டன்ஸ்ல காலையில 9 மணிலேருந்து மத்தியானம் ஃபங்க்ஷனுக்கு 9 மணிலேருந்து உட்காந்துட்டு இருக்காங்க ஃபுல்லாக. ஸோ எல்லாருக்குமே சர்ப்ரைஸ். எங்களோட கோச் அந்த டைம்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா 2012ல ட்ரெவர் பெய்லிஸ் இருந்தார். ஸோ அது இல்லாமல் வந்து கௌதம் கம்பீர், ஷகிபுல் ஹசன், ஸோ நிறைய பேர் இதை பார்க்கறதுக்காகவே வந்திருந்தாங்க. ஸோ ஒரு செம்மையான ஒரு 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 நல்ல சென்ட் ஆஃப், ஒரு கிரீட்டிங்கோட கால்கட்டா மக்கள் வந்து எங்களை ரிசீவ் பண்ணாங்க. ஒரு நல்ல விஷயம். அது இல்லாமல் நீங்கள் சென்னையை பற்றி கேட்டீங்க, ஒரு பெரிய டீமுங்க, 5 டைம் சாம்பியன்ஸ். அந்த டைமில் வந்து unbeatable team Chennai Super Kings. அவங்கள வந்து அவங்களோட ஃபோர்ட்டில், நான் சென்னை பையன், நான் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் ஆடி இருக்கேன். எனக்கு எவ்வளோ எமோஷன் இருந்திருக்கும். நான் மேட்ச் ஆடல இருந்தாலும் அந்த மேட்ச் அந்த அளவுக்கு இன்டென்ஸாக போயிருந்தது. லாஸ்ட் ஓவர் ஃபினிஷ், அந்த ஃபோரை வந்து பிராவோ போலிங்கில் மனோஜ் திவாரி அடிப்பார். இந்த பக்கம் ஷாருக் கான் ஆல்மோஸ்ட் எகிரி குதிச்சுட்டாரு கேலரியிலேருந்து. ஸோ அந்த அளவுக்கு எமோஷன் அவங்களுக்குலாம். Whole Bollywood was sitting there. அந்த சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய அந்த கால்கட்டா நைட் ரைடர்ஸ் எப்படியாவது வின்னிங் டீமாக மாற்றணும்னு நிறைய வருஷம் ட்ரை பண்ணாங்க. பட் அண்டர் கௌதம் கம்பீர் ஒரு காம்பினேஷன் ஒர்க் ஆச்சு. ஸோ அந்த year was memorable for KK.
டெஃபினட்டா சார். நீங்கள் சொன்ன ஜாய் பட்டாச்சாரியா ஆக்சுவலி அவர் I think journalist நினைக்கிறேன்.
ஆமாம்,
அவர் கண்டிப்பாக அதெல்லாமே புக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காருன்னு தெரியாது. ஆனால் இப்போ இந்த காலகட்டங்களில் என்ன பின்னாடி ட்ரெஸ்ஸிங் ரூம் என்ன நடக்குது எல்லா விஷயங்களும் எங்களுக்கு வந்துடும். 2012 அந்த ஐபிஎல் பார்க்கும்பொழுது ஒரு நம்பிக்கை, சிஎஸ்கே பீட் பண்ணிடுவாங்க, ஏன்னா அந்த 7 ஏன்னா இங்கே எல்லா மேட்சும் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அங்கே கேகேஆர் வந்து ஜெயிக்கும் பொழுது கேகேஆர் கொஞ்சம் நிமிர்ந்து பார்க்க வச்ச ஒரு வருஷம் தான் அந்த வருஷங்கள். ப்ளஸ் இந்த விஷயங்கள் கேட்கும்போது நல்லா இருந்துச்சு சார். தென் நீங்கள் வந்து ஒரு ட்ரெஸ், உங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூம் ஒரு லெஜெண்ட்ஸ் இருந்தாங்க சார், எப்படி ரிசீவ் பண்ணாங்க? எந்த லெஜெண்ட் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் வந்து பேசினாங்க? ஏன்னா யுவராஜ் சிங் சார், ரோஹித் சர்மா சொன்னார், நான் போகும்பொழுது யாரும் பேசல, அப்புறம் யுவராஜ் சிங் தான் வந்து பேசினாரு அப்படிங்கிற மாதிரி. பஸ்ஸில் போகும்போது எப்படி சார் இருக்கு, அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்லாம் எப்படி இருந்துச்சு சார்?
ஓ இன்டிமிடேட்டிங்க. 2002ல் நான் வந்து செலக்ட் ஆகிட்டேன் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவுக்கு. ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன், சின்ன வயசு கனவு, அந்த ட்ரீமு. ஸ்ட்ரைட்டாகவே இந்தியன் ட்ரெஸ்ஸிங் ரூமில் போனேன். கங்க்ராச்சுலேஷன் வந்து ராகுல் டிராவிட் பண்ணாரு. அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் போயிட்டு எங்கே ஓரம் ஏதாவது கார்னர் ஏதாவது இடம் இருந்ததுன்னா போய் ஒட்டிக்கிறேன், அது மாதிரி போய் ஒட்டிக்கினேன். ஒரு காம்ப்ளெக்ஸ் அந்த இது இருந்தது, ஒரு பெரிய என்விரான்மெண்ட்டுங்க அது. வந்து சச்சின் டெண்டுல்கர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சௌரவ் கங்குலி, ராகுல் டிராவிட், அது இல்லாமல் என் கூட ஆடின அண்டர் 19லேருந்து ஆடின யுவராஜ் சிங் இருக்காரு, கேஃப் இருக்காரு. ஸோ இது மாதிரியான கிரிக்கெட்டர்ஸ் இருக்காங்க அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல. பட் ஆனால் எங்களுக்கு அந்த எக்ஸ்பிரசிவ்னஸ் வரமாட்டேங்குது. புது நாள் வேலைக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் டே நீங்கள் வந்து ஆஃபீஸ் போனீங்கன்னா எப்படி அந்த இடமே ஒரு என்விரான்மெண்ட்டே நம்மளுக்கு புதுசாக இருக்கும். At the same time expressiveness வராது. உங்களை நீங்கள் வந்து வெளிப்படுத்த முடியாது. ஸோ அந்த வெளிப்படுத்த வரல எனக்கு. ஸோ லிட்டில் பிட் அந்த நர்வஸ்னஸ் இருந்தது. அட் the same time ஒரு ஒருத்தராக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி கங்க்ராச்சுலேஷன் பண்ணாங்க. ஸோ எஸ், வெஸ்ட் இண்டீஸோட ஆடணும் ஒரு மறக்க முடியாத ஒரு டெபு அட் பரோடாவில். ஸோ இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியாக போடல, ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் இருந்தது. பட் அதுக்கப்புறம் வந்த டைமில் எல்லாரையும் ஒரு கேம்ப் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ரீஎன்ட்ரி பண்ண வருஷம் நல்லாவே பழக ஆரம்பிச்சிட்டோம். வந்து ஒன் ஆன் ஒன் எல்லாரும் வந்து நல்லா பழக ஆரம்பிச்சு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிச்சு. என்னை பற்றி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு, அவங்களும் ஃப்ரெண்ட்லியாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க. Australian tour 2003. So அந்த டைமில் இன்னும் ஃப்ரெண்ட்லி ஆகிட்டு நிறைய ஃபன் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல ரன்.
உங்களுக்கு தோஸ்துனா யார் சார் அந்த டைம்ல? ஒரு புது ஏன்னா உள்ள புதுசா என்டர் ஆகிறோம்.
அனில் கும்ப்ளே தமிழ் நல்லா பேசுவார். ஸோ அனில் கும்ப்ளே என்னோட நல்ல தோஸ்த் அந்த டைம்ல இந்தியன் டீம்ல. வாப்பா சாப்பிடலாம்ப்பா, ரசம் சாதம் சாப்பிடலாம்ப்பா, இங்க போலாம்ப்பா, அப்படி இப்படி ஏதாவது சொல்லுவார். அப்பளம் வேணுமாப்பா, இது வேணுமாப்பா, பக்கத்து இவங்க யாராவது நல்ல ஞாபகம் இருக்கு. நானும் அனில் கும்ப்ளே, லக்ஷ்மண், சடகோபன் ரமேஷ் இருந்தாரு. என்னப்பா ஆச்சுன்னா, ஒரு வீட்டுக்கு போயிட்டு நாங்க வந்து டின்னர் கூப்பிட்டுருந்தாங்க சவுத் இந்தியன் ஃபேமிலி அடிலைட்ல.
ஓகே.
ஸோ நாங்கள் அவ்வளோ டெஸ்பரேட்டா இருக்கோம் இந்தியன் ஃபுட்டுக்கு அடிலைட்ல.
புரியுது சார். புரியுது சார். வெளிநாட்டுக்கு போனா
நாளைக்கு என்ன மெனுன்னு சொல்லிட்டோம், ஒரு பூரியும் கிழங்கு நாளைக்கு பண்ணிடுங்க, நாளான்னைக்கு புளியோதரை பண்ணிடுங்க அப்படின்னு. அவங்களோட இன்விடேஷனே இல்லாம மெனுவை நாங்களே கொடுத்துட்டோம், கூப்பிடுறீங்களோ இல்லையோ நாங்க வந்துருவோம்னு. ஸோ அது மாதிரியான நிறைய ஐ மீன் இம்பார்ட்டன்ட் ஒரு சீரீஸாக இருந்தது ஆஸ்திரேலியன் சீரீஸ் 2003. நிறைய ஆஃப் the ஃபீல்டில் ஃபன் அண்ட் சூப்பரான என்ஜாய்மெண்ட் இருந்தது.
அட்வைஸ்னா யாரு சார்? ஒரு எனக்கு கொடுத்த ஒரு அட்வைஸ் ஞானோதயம் அப்படி இப்போ போய் என் கண்ணை ஓப்பன் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி.
சரி, எனக்கு நிறைய டவுட் இருந்தது. ஃபர்ஸ்ட் மேட்ச் நான் இன்டர்நேஷ்னலில் சரியாக பண்ணாதது வந்து ஒரு பெரிய ஷார்ட் கம்மிங். எனக்கு அட்வைஸ்னா சச்சின் டெண்டுல்கரோட அட்வைஸ் 2003 அந்த கேம்பில் அவரோட நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். ஸோ பர்சனலாக நான் கேட்டேன், நான் வந்து எனக்கு இந்த மாதிரியான ஃபீலிங் இருக்குன்னு. ஸோ அந்த அட்வைஸ் அவர் கொடுத்த அந்த டைம், அவர் என்னை வந்து புரிய வச்ச விஷயம் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது என்னோட கரியரில்.
ஸோ நிறைய கலகலப்பா, என்னன்னா இதெல்லாமே எனக்கு சின்ன வயசு ஆசைகள், இதெல்லாம் உங்ககிட்ட கேட்கணும்னு. இப்போ ஐபிஎல் எங்களுக்கு உள்ள வரும்பொழுது எங்களோட பிளேயர்ஸ் எல்லாருமே இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாமே வேற வேற டீமுக்கு போய் ஆட போறாங்க. உங்களுக்கு எப்படி சார் அந்த ஃபீல் இருந்தது? ஏன்னா நாங்கள் அதை பார்க்கும்போது சீர் லீடர்ஸ் ஒரு பக்கம், T20 world கப்பில் பார்த்துட்டோம். பட் இங்கே பார்க்கும்போது சீர் லீடர்ஸ் ஒரு பக்கம் கமர்ஷியலாக இருக்குது, விளம்பரம் அப்படிங்கும்போது பிளேயர்ஸ் அவங்க நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் நிறைய வச்சிருப்பாங்க, ஆடு நிறைய வந்துடும். எப்படி சார் எங்கள் கிரிக்கெட்டை தாண்டி அந்த விஷயங்கள் பண்ணணும், எப்படி சார் அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க அந்த?
சி, ஃபஸ்ட்டு வந்து cricket start, cricket foremost important aspect இருந்தது இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும்.
Okay
கமர்ஷியலாக இருந்தால் 2-3 பேர் தான் பிஃபோர் இன்டர்நேஷ்னல் சீரீஸ் அந்த ட்ராஃபியை வச்சுட்டு ஒரு கேப்டன் போவார், அதுதான் பெரிய ஒரு செலிப்ரேஷன். அந்த என்டர்டைன்மெண்ட் சைடில் எதுவும் இருக்காது, ஒரு பப்ளிசிட்டி சைடில் அவ்வளோவா இருக்காது. But IPL transformed each and every கிரிக்கெட்டரோட அந்த ஒன் வே is உங்கள் cricket, other way is how it is going into that market. அதாவது உங்களை நீங்கள் வந்து இன்னும் டிஃப்ரெண்ட் அவதாரில் நீங்கள் பார்ப்பீங்க. நிறைய ஷூட்ஸ் இருக்கும், நிறைய பப்ளிசிட்டி இருக்கும், உங்களோட ஸ்பீச்சஸ், உங்களோட இன்டர்வியூஸு, உங்களை பற்றி நிறைய நிறைய அந்த டிஜிட்டல் எவால்மெண்ட்ஸ், மார்க்கெட்டிங் எவால்மெண்ட்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. அது ஒரு நல்ல விஷயம் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இதெல்லாம் வந்து ஒரு கமர்ஷியலுன்றது வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் கிரிக்கெட்டர்ஸுக்கு okay, but apart from that ஒரு எவ்ரி டீமில் ஒரு ஒரு கமர்ஷியல்ஸ், ஒரு ஒரு ஐடென்டிட்டி, ஒரு ஒரு பேரை வந்து அவங்க கூட சேர்க்குறாங்க. நீங்கள் அந்த சிட்டியோட நீங்கள் இணையிறீங்க. ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸ், ஒரு பெங்களூர்னா வந்து ராயல் சேலஞ்சர்ஸ், மும்பை இந்தியன்ஸ், அந்த சிட்டியோட இணைஞ்சு உங்களோட அந்த சிட்டியும் கனெக்ட் ஆகுது. ஸோ நீங்கள் எந்த ஊர்லேருந்து ஒரு மேத்யூ ஹேடன் நீங்கள் இன்ன அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சிட்டியோட கனெக்ஷன் சிஎஸ்கேவோட.
yes
அது இல்லாமல் நீங்கள் மும்பை இந்தியன்ஸில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கலி நிறைய பிளேயர் இருந்திருக்காங்க. ஸோ இந்த வகையில் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பிளேயர்ஸ் பர்ஸ்பெக்டிவ்ல இதுவும் ஒரு பார்ட் ஆஃப் கிரிக்கெட்டு அப்படின்றது தெரிய வந்தது. Beyond cricket lot of Awareness of how this cricket has evolved.
okay
ஐபிஎல்ன்ற ஒரு விஷயம் கமர்ஷியல், நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, commercial it is very important. அது ஒரு க்ரோத், அது ஒரு அதர் ஸ்போர்ட்ஸ் இன் யூஎஸ்ஏல அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
எஸ்
ஸோ அந்த ஒரு ஐடென்டிட்டி இந்தியன் கிரிக்கெட்டில் வந்தது ஒரு பெரிய விஷயம்.
சார், டெஃபினட்டாக சார். நீங்கள் சொன்னீங்க சூப்பர் ஸ்டார்ஸ்களுக்கு கிடைக்கும், அப்போ 2-3 கிரிக்கெட்டர்ஸ்க்கு மட்டும் இருந்துச்சு. பட் then இப்போ கிட்ட இருக்கக்கூடிய லெவன்ஸில், அதாவது லெவன்ஸில் கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு பவுலர்களுக்கும் அந்த ஐடென்டிட்டி கிடைச்சதுங்கிறது அது மூலமாக தான் உங்களை நாங்கள் பார்க்கவும் முடியுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறமா நாங்கள் உங்களை பார்த்தோம், அந்த ஹேட்ரிக் அப்படிங்கிறது கிடைச்சது. அந்த அக்ரெசிவ் நீங்கள் சொன்னீங்க, நான் ஒரு மாதிரி பயப்படும், ஆனால் அந்த அக்ரெசிவான செலிப்ரேஷன் அதை பற்றி ஏதாவது ஷேர் பண்ணிக்க முடியுமா? ஏன்னா எடுத்துட்டுனா எனக்கு தெரிஞ்ச இப்போ ஸ்டுவர்ட் பிராட் தான் விக்கெட் எடுத்துட்டேன்னா அப்பீல் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். பட் நீங்கள் போல்டு எடுத்துட்டீங்கன்னா, ஆமாம் போல்டு எடுக்கிறது சார், உங்களுக்கு இந்த போல்டு எடுக்கிறது ரொம்ப பிடிக்குமா? இல்லை சார், நான் கேட்கணும். ஏன்னா
சரி, சின்ன வயசுலேருந்து நிறைய கிரிக்கெட் நம்மளுக்கு எல்பிடபிள்யூ, டென்னிஸ் பால் கிரிக்கெட்டில் எல்பிடபிள்யூலாம் கிடையாது. நிறைய கேட்ச் மேலே எனக்கு நம்பிக்கையே கிடையாது. முக்கால்வாசி பிளேயர் வந்து நான் எடுத்தேன்னா அந்த நிறைய கிரிக்கெட் வந்து அந்த போல்டுன்ற விஷயம் வந்து 90s கிரிக்கெட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானியோட இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய வந்து வசீம் அக்ரம், வக்கார் யூனிஸ், இந்த மாதிரி போலர்ஸ் நிறைய கேட்சஸ் டிஸ்மிசல்ஸ் எடுக்க மாட்டாங்க.
ஓகே ஆ
எடுத்து அந்த ஸ்டம்ப் நேராக ஸ்டம்பை பார்த்து குறிப்பாத்து அடிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ 60 பால்ல ஒரு 3 விக்கெட் தான் தேவை உங்களுக்கு ஸ்டம்ப்ஸுக்கு எடுக்கிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு பிடிச்சி, எனக்கு அந்த மாதிரியான டிஸ்மிசல்ஸ் பிடிச்சது.
ஓகே
ஸோ அதனால என்னோட முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அட்டாக்கிங், எனக்கு அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் மேலே பெருசாக நார்மலாக அதுதான் லைன் அண்ட் லென்த்துன்னுவாங்க.
ஓகே
ஸோ அந்த அளவுக்கு அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் மேலே பெரிய ஒரு இது இல்லை. முக்கால்வாசி எனக்கு ஸ்டம்ப் பக்கத்துலேயே இருக்கணும். எனக்கு அந்த டிஸ்மிசல் ரொம்பவே பிடிக்கும். அந்த ஸ்டம்ப் ஒரு வாட்டி வந்து பாகிஸ்தானில் நான் விக்கெட் எடுக்கும்போது இந்த பேட்ஸ்மேனோட தலைக்கு மேலே ஸ்டம்ப் போகிற ஒரு பிக்சர் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
அது வந்து ஒரு செம ஒரு பிக்சர், ஒரு விஷுவல் எனக்கு தெரிஞ்சு.
ஓ
அது மாதிரியான டிஸ்மிசல் ரொம்பவே பிடிக்கும். காட் வீலிங்னு சொல்லுவாங்க.
ஆக்சுவலி சார் நீங்கள் சொல்லும் போதெல்லாமே நாங்கள் ஒரு விஷயத்தை இப்படி யோசிச்சு வச்சிருப்போம். பட் நீங்கள் சொல்லும் போது அந்த பாலாஜிக்கு ஒரு 13 வயசு 12 வயசு பாலாஜிக்கு இந்த விஷயம் பிடிக்கும், அந்த விஷயத்தை நான் வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஸ்டெம்ப் அடிக்கிறது பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும், பட் அந்த விஷயத்தை நான் அங்கே போய் பண்ணுறேன் அப்படிங்கும்போது கேட்கவே நல்லா இருக்கு சார். நாங்கள் நினைக்கிறோம் பித்தாகரஸ் தியரி அந்த பேர் தியரின்னு நினைக்கிறோம். அதுக்கு தாண்டி சார் உங்களை பவுலிங் ஆக்ஷன் நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஒரு மாதிரி ஜாக் அப்படியே ரைட்டில் நீங்கள் Brett Lee பாலாலின்னு பேர் வச்சிருக்கீங்க, அப்படியே லைட்டாக அந்த பிரெட்லிலாம் வருவார். என்ன ரீசன் அந்த பாலாலிங்கிற ரீசன்? தென் இந்த ஃப்ரண்ட் ஆர்ம் ஆக்ஷன் இதெல்லாம்.
பாலாலி இந்த சென்ஸ் எனக்கு இமெயில் ஐடி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேரை ட்ரை பண்ணோம். ஏன்னா பாலாஜி ரொம்ப காமனான நேம் ஒரு சவுத் இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலாஜி ரொம்ப காமனான நேமு. அந்த இமெயில் ஐடி வைக்கும் போது என்னோட ஐடலில் வந்து சரி அந்த டைமில் Brett Lee அப்போ தான் டெபு பண்ணார். 99ல் தான் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் டெபு பண்ணார்.
ஓகே
ஸோ என்னோட ஃப்ரெண்டு பக்கத்தில் இருந்து சொன்னார், இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு பிரெட்லினா தமிழ்நாடுக்கு பாலாலி அப்படின்னு சொல்லிட்டு பாலாலின்னு ஒரு அது என் நிக் நேம் ஆயிடுச்சு. கமான் பாலாலி அப்படின்னு அந்த ரஞ்சி ட்ராஃபி சீசன் நான் டெபு பண்ண சீசன் எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சாங்க. என்னோட இமெயில் ஐடி, என்னோட யூசர் ஐடி எல்லாமே பாலாலியாக இருந்து. ஸோ அது இது வரைக்கும் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ கண்டினியூட்டி இருக்குது.
சார், நல்ல விஷயம் சார். என்னன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு அடையாளம் கிடைச்சிச்சு, ஐடென்டிட்டி கிடைச்சுன்னா அவங்க சின்ன வயசு விஷயம், சின்ன வயசு பையனை அப்படியே இறக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்க ஆனால் இன்னும் கேரி பண்ணி எனக்கு அந்த விக்கெட் எடுக்கிறது பிடிக்கும், சின்ன வயசு பாலாஜிக்கு எடுத்துட்டு போறீங்க, அந்த பேர் இன்னும் கன்டினியூ பண்றீங்க. ஸோ ஆக்சுவலி பாலாலிக்கு அந்த பிரெட்லிங்கிறது ஒரு ரீசன். ஸோ நீங்க ரஞ்சி ட்ரோஃபியில் இருக்கும்போது தென் உங்களோட கேப்டன்சில அந்த ரன்னர் அப் இந்த விஷயங்கள்லாம் எடுக்கும்போது அந்த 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 காலகட்டம் உங்க ஒரு டிஎனுக்கு ஒரு ஃபாஸ்ட் பவுலர், ஏன்னா அப்போ ஜிடி கோபிநாத் ஒரு ஃபாஸ்ட் பவுலர், தென் அதுக்கப்புறம் நம்ம நிறைய ஸ்பின்னர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
நீங்கள் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஏலியன் மாதிரி. அந்த ஃபாஸ்ட் பாலிங் எப்படி சார் அந்த TNல ஒரு ஃபாஸ்ட் பாலராக நீங்கள் இருக்கும்போது அந்த கேம்ப்ல எப்படி சார் இருக்கும்?
எனக்கு நிறைய நான் பார்த்துருக்கேன், நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இல்லாததை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். தமிழ்நாடுல நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வரல. அஃப்கோர்ஸ் எனக்கு முன்னாடி ஜெனரேஷனில் T.A. Sekar and little bit of T Kumaran and Bharat Arun இப்போ நிறைய கோச்சிங்கில் இருக்கார், அவர் செம்மையான கோச்சு. ஸோ இது மாதிரியான கிரிக்கெட்டர்ஸ் இருந்திருக்காங்க. பட் எனக்கு ஒரு ஆர்வம் என்னன்னா ஃபாஸ்ட் பவுலிங் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. அந்த ஆர்ட்டில் அந்த வலி, ஒரு ஸ்ட்ரெயின், அது இல்லாமல் அது கிடைக்கிற ரிசல்ட், அந்த ஓடி போய் வெறும் காலில் ஒரு லோக்கல் கிரவுண்டில் அந்த ஓடி போயிட்டு போடும் போது அதோட அந்த இன்ட்ரெஸ்ட் என்னை வந்து இழுத்துது அந்த ஃபாஸ்ட் பவுலிங் மேலே. அது அப்படியே எனக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு அது மைண்ட்லேயே வந்து தமிழ்நாடுக்கு ஃபாஸ்ட் பவுலர் இன்னும் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு I want to go and chase that. அந்த ஒரு ஆஸ்பெக்ட் எல்லாருமே கன்வென்ஷனலாக சேஸ் பண்ணியிருந்தாங்க, பேட்டிங் அண்ட் ஸ்பின் டிபார்ட்மெண்ட். நான் ஃபாஸ்ட் பவுலிங்கை சேஸ் பண்ணியிருந்தேன். என்னோட dream to become a best fast bowler produce by தமிழ்நாடுன்றது வந்து ஒரு ஆஸ்பிரேஷனாகவே இருந்தது இந்தியன் டீமில் ஆடுறதுக்கு. ஸோ அது அஃப்கோர்ஸ் ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்ஜுரினால என்னால் கண்டினியூ பண்ண முடியல.
Okay sir, final question sir. என்னன்னா உங்களுக்கு 2012 அந்த நான் உங்களுக்கு முன்னாடி வீடியோல சொல்லியிருந்தேன். நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஸ்ட்ரெயின், the hard fight அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அது உங்கள் லைஃப் ஃபுல்லாகவே நான் பார்த்துட்டு இருக்கிறேன். 2004ல் 2002ல் நீங்கள் டெபியூ பண்ணீங்க. தென் 2012ல் தான் உங்களுக்கு T20 match debut கிடச்சி. தென் நீங்கள் T20 world cup ஆனீங்க. சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனல் ஓவர் பற்றி நிறைய பேசியிருக்கேன். அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் கடைசியாக விராட் கோலி அழுதாரு, என்ன அப்போ தான் சாம்பியன் ஆனாங்க ஓடியில். அந்த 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 கடைசியாக அந்த அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் அட்மாஸ்பியர் எப்படி சார் இருந்தது? ஒவ்வொருத்தரும் எப்படி அதுலேருந்து வெளியில் வந்தாங்க?
சரி, அது ஒரு அகெயின் ஒரு ஃபேஸ், நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வரக்கூடிய ஃபேஸ். விராட் கோலி, ரோஹித் சர்மா, இது மாதிரியான ரவீந்திர ஜடேஜா, இந்த மாதிரியான கிரிக்கெட்டர்ஸ், புவனேஸ்வர் குமார், இந்த மாதிரியான கிரிக்கெட்டர்ஸ் have taken over ஒரு ஃபேஸ் ஆஃப் வீரேந்தர் செஹ்வாக், அது இல்லாமல் யுவராஜ் சிங், அவங்களோட அந்த 2001 to 2012 அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண டைம் அடுத்த set of cricketers have develop. So இது நார்மலாக நீங்கள் எல்லா ஃபீல்ட்லையும் பார்ப்பீங்க, ஒரு டிரான்சிஷன் பீரியட். ஸோ அந்த பீரியட் அஃப்கோர்ஸ் எங்களோட நிறைய பேருக்கு அதான் லாஸ்ட் மேட்ச்னு நினைக்கிறேன் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில், எனக்கு, ஜஹீர் கானுக்கு, வீரேந்தர் ஷேவாக்கெல்லாம். ஸோ அஃப்கோர்ஸ் மேட்ச் வந்து வின் பண்ணாலும் நாங்கள் குவாலிஃபை ஆகல அந்த வேர்ல்ட் கப்பில். அவுட் ஆஃப் 5 மேட்சஸில் 4 மேட்சஸ் வின் பண்ணுவோம், ஒரே ஒரு மேட்ச் தான் லாஸ் பண்ணியிருப்போம் அகேன்ஸ்ட் ஆஸ்திரேலியாவோட. ஸோ எங்களோட குவாலிஃபிகேஷன் ஒரே ஒரு மேட்ச்சில் போயிடுச்சு செமிஃபைனல்ஸில். ஸோ கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருந்தது. என்னோட dream to play for World Cup. So of course World Cup win பண்ணுறோன்னு ஒரு ஆசை இருந்தது. பட் அது ஒரு நல்ல பீரியடுங்க. 2007 11ல் ஒரு வேர்ல்ட் கப் வின் பண்ணோம், 50 overs. 2013 Champions Trophy win பண்ணோம். So it was a good phase where MS Dhoni was leading the Indian team. ஒரு நல்ல phase, seniors and blend of juniors coming in, அருமையான ஃபேஸ், ஒரு நல்ல dressing room environment.
Okay sir, thank you sir. நிறைய விஷயங்கள் பேசினேன். ஏன்னா என்னோட ஒரு ஆசை ஏன்னா நான் கிட்டத்தட்ட உங்களை கம்பேக், தென் நீங்கள் 2004 பாகிஸ்தானில், தென் அங்கே கிடைச்சவங்களுக்கு வரவேற்பு, இதெல்லாமே பார்த்த விஷயம் பார்த்துருக்கிறேன். ப்ளஸ் அதை தாண்டி உங்ககிட்ட கேட்க வேண்டிய விஷயங்கள் மேபி இதெல்லாம் என்னோட ட்ரீம், என்னோட ஒரு ஆசை. உங்க நீங்கள் சொல்லும் பொழுது இதெல்லாம் பக்கத்துலேருந்து கேட்டேனேங்கிற சந்தோஷமும் எனக்கு இருக்குது. ஸோ உங்கள் டைமை கொடுத்து அண்ட் பதில் சொன்னதுக்கு ரொம்பவே நன்றி சார். Thank you sir.
நன்றி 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 cricananda, thanks.
Thank you sir.